வணக்கம் வணக்கம் உறவுகளே. இந்த ஹார்ட் ப்ராப்ளம் சொல்கிறாங்க இல்லையா, அது எப்படி வருது பற்றின ஒரு சின்ன விளக்கம். அதாவது ஹார்ட் ப்ராப்ளம் அப்படிங்கிறது வந்து அதிர்ச்சி, மெயின் அதிர்ச்சி தான். அதிர்ச்சியால் வரக்கூடிய ஒரு நிகழ்வு தான் அந்த ஹார்ட் ப்ராப்ளம் அப்படிங்கிறது. அந்த அதிர்ச்சியை மட்டும் நம்ம தவிர்ப்பு பண்ணிட்டோம்னா அதுக்கான ஒரு தீர்வை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஸோ ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு அடுத்தவங்களை குறை சொல்லாமல் போயிட்டே இருந்தால் இந்த மாதிரி ப்ராப்ளம் வர வாய்ப்பே கிடையாது. மெயின் இது வந்து ஓய்வு பெற்றவர்களுக்கு தான் நிறைய வரும். இந்த ஓய்வு பெற்ற உடனே அவங்களுக்கு அந்த இன்கம் போய்டுது, அது இல்லாமல் ரெஸ்பெக்ட் குறையுது. இந்த தாக்குதலால் அவங்களுக்கு வந்து அந்த ரத்தம் உறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த ரத்தம் உறைஞ்சாதான் அது வந்து 50%, 60%, 70% அப்படி சொல்கிறாங்க. அதனால் வரக்கூடியதான் அந்த பிளாக்கு. இதை நீங்கள் ஃப்ரீயாக ஹாப்பியாக, நம்ம சொக்கலிங்க டாக்டர் சொல்கிறாரு பாருங்கள், எப்போ பாரு ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, எதை பற்றி கவலைப்படாதீங்க, மகிழ்ச்சியாக இருங்க அப்படின்றாரு பாருங்கள். அது மாதிரி மகிழ்ச்சியாக இருந்தீங்கன்னா எந்த ஒரு டிஃபெக்டும் வர வாய்ப்பு இல்லை, எந்த வியாதியும் வராது. அதாவது வீட்டில் ஏதாச்சும் சொன்னாங்கன்னா அப்படியே சிரிச்சுட்டு அப்படியே போயிருங்க. அப்படியே சிரிச்சுட்டு அது போயிட்டிங்கன்னா ஒன்றுமே கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனால் டாக்டர்கிட்ட போனீங்கன்னா அவன் ஒரு 40% தான் கூட பிளாக் இருக்குது, அதுக்கு சென்ட்டு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்டு வச்சா உங்களுக்கு அது டென்ஷனாக இருக்கும், என்ன வச்சுட்டாங்களே வச்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான டென்ஷன் இருக்கும். அதிலே கூட இன்னொரு பிளாக் வரும் அப்படின்னு, இன்னொரு போனால் மறுபடியும் இன்னொரு பிளாக் அப்படின்பா. இதெல்லாம் தவிர்க்கணும். தவிர்க்கணும் அப்படின்னா அதாவது ஹார்ட் ப்ராப்ளம்ன்றது ஒரு வித அச்சுறுத்தல் தான். மற்றவங்க சொல்கிறத நம்ம வந்து கேட்டு செயல்படணும். அதாவது ஹெல்த்து சம்மந்தமாக யார் என்ன சொன்னாலும் அதை நம்ம ஏற்றுக்கணும். ஏற்றுக்கிட்டு செயல்பட்டால் ஹார்ட் ப்ராப்ளத்தை முற்றிலும் தவிர்க்கலாம். ஆக அதுக்கு வந்து நல்லா வாக்கிங் போங்க, நல்லா சத்தான உணவு சாப்பிடுங்க. சில பேர் ரெண்டு வேளை சாப்பிடுங்க சொல்லுவாங்க, கேட்காதீங்க. நீங்கள் வாக்கிங் போனாவே உங்களுக்கு நல்லா பசி எடுக்கும். அப்போ அதிகபதிகமான ஒரு உணவு வேணும். ஏன்னா ப்ளட்டு உடம்புல சேர்ந்துகிட்டே இருக்கணும். மெயின் காரணம் வந்து சுகர் சொல்லுவாங்க. சுகர் சொல்லிவிட்டு நம்ம போனோம்னாக்கா அதே சுகர்ன்றது ஏறும் இறங்கும், அது டென்ஷனில் வருது. ஒரு டென்ஷன் வந்துச்சுன்னா அதை போட்டு அதிகமாக காமிக்கும். அதை வந்து இவங்க பயன்படுத்திட்டு அதுக்கேற்ற இந்த கார்பரேட் கம்பெனியோட மாத்திரை வியாபாரம் ஆகணும்னு சொல்லிட்டு ரெகுலராக மாத்திரை கொடுத்துருவான். சுகருக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடையாது, இருக்குது. இவங்க பிஸ்னஸில் அது பிஸ்னஸ்.
மாத்திரை பிஸ்னஸ் ரெகுலராக. முதல்ல மெடிக்கல் ஷாப் எங்கேயோ ஒன்று இருக்கும், இப்போ தடுக்கி விழுந்தா மெடிக்கல் ஷாப் இருக்குது. ஸோ இந்த கார்ப்பரேட் கம்பெனியோட வேலை. நீங்கள் அரிசியால் செஞ்ச உணவை எல்லாமே சாப்பிடுங்க, அதில் ஒன்றும் கிடையாதுங்க. பொய் சொல்லுவான் டாக்டர், சுகர் வரும்னு சொல்லிட்டு. சுகர்ன்றது எல்லாருக்கும் இருக்குங்க, நார்மலாக இருக்குங்க. 10% கூடும் இறங்கும். அதாவது 140ன்றது 160 இருக்கும், 140 வரும், 130 வரும், 180 வரும், ஏறும் இறங்கிட்டே இருக்கும். டெய்லி ஒரே மாதிரி இருக்காது. ஒரே மாதிரி இருந்தால் தான் பயம், அது ஒரு பயமுறுத்தி அது சுகர் சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. அதாவது நம்முடைய நம்பிக்கை, நமக்கு ஒன்றுமே இல்லை ஹெல்த்தில் அப்படின்னு நம்பிக்கை இருந்தாவே போதும். தைரியம்தான் ஃபஸ்ட்டு, தைரியங்க, சந்தோஷம், இது ரெண்டும் இருந்தால் எல்லாத்தையும் தவிர்க்கலாம். மருத்துவம் பாதி தான். என்னை பார்த்தா மருத்துவம் 30% தான், 70% நம்ம நம்பிக்கை, என்னால் முடியும் அப்படி சொல்லிட்டு நம்ம வாழ்ந்தோம்னா நீண்ட காலம் வாழலாம். நன்றி. அதனால் நம்பிக்கையை யாரும் தளர விடாதீங்க. டென்ஷனாக யார் என்ன சொன்னாலும் சிரிச்சிருங்க. எவ்வளோ இழப்பு வந்தாலும் அதை பற்றி கண்டுக்காதீங்க. நம்ம கொண்டு போகிறது ஒன்றுமே கிடையாது. அதுதான். அதனால் நம்ம கொண்டு போகிறது எதுவும் இல்லை, கொண்டு வந்தது எதுவும் இல்லை என்று கூறி மக்களுக்கு Makkal ullam YouTube channel சார்பாக என்னுடைய சிறிய கருத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.